எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் விருச்சிகம் ராசி நேயர்களே, உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை அற்புதமான கிரகநிலை. இதற்கு முன்பிருந்த அந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து ஒரு வெற்றியை நீங்கள் பெறுவதற்கு ஒரு சிறு சிறு முயற்சிகள் கூட வெற்றியை தந்து விடுவதற்கான அமைப்பு. சுக்கிரன் உங்களுடைய ஏழாம் நிலைக்கு, அந்த கலத்திர ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருப்பவன் அங்கேயே கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுக்க கூட என்று சொல்லலாம் ஆட்சி பெற்றிருப்பதும், மாதத்தினுடைய கடைசியில அஷ்டம நிலை என்றாலும் கூட அங்கு குருவோடு இணைந்து இருப்பது என்பது பல நிலைகளிலே வெற்றி. பெரும்பாலான பகுதிகளிலே இந்த மாளவியா யோகம் என்பது மிகப்பெரிய அற்புதத்தை தரும். அது மட்டுமல்லாமல் ஜூலை பதினேழு பின்பாக சூரியனானவர் உங்களுடைய ராசிக்கு பாக்கிய நிலையிலே அற்புதமாய் அமைந்து, அதோடு கூட புதனோடு இணைவு என்பது திடீரென்ற அதிர்ஷ்டத்திற்கு ஒரு சின்ன யோசனை கூட வெற்றியை தரும். ஆனால் இங்கு ஒரு சிறு கவனம் மட்டும் உங்களுக்கு தேவை. புதன் உங்களுடைய பாக்கியஸ்தானம் என்பது கடக நிலை. ஏதேனும் ஒரு சிறு மன குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த மன குழப்பம் இருக்கும்போது புதன் அங்கு இருக்கும்போது, அது மட்டுமல்லாமல் ஜூலை பதினெட்டு முதல் வக்ரம் வேறு பெற்று விடுகிறார். ஆகையினாலே அதன் பின்பு புத ஆதித்யம் என்பதிலே புதன் வக்ரம், ஏதாவது ஒரு வினோத சிந்தனை ஏற்பட்டு மன குழப்பத்திலே உங்களை ஆழ்த்தி இருக்கும். அந்த குழப்பத்திலிருந்து வெளிவர வேண்டும். நினைத்தது சரியென்று செயல்பட்டு சிக்கலிலே ஈடுபட்டு விடக்கூடாது. அதிகமாக பேசி தேவையில்லாத விஷயங்களை வெளியே சொல்வது என்பது கூட ஒரு கேரக்டர்லெஸ் என்ற அந்த நிலைக்கு தள்ளிவிடும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பத்தாம் நிலையில இருக்கக்கூடிய கேது செவ்வாய் தொழில் வியாபார நிலைகளில மிகப்பெரிய வெற்றி, நிலம் சார்ந்த விஷயத்திலே ஒரு அனுகூலம். உங்கள் பக்கம் சிறிது உழைப்பு இருக்கிறது என்றாலும் கூட அதற்கு பெரிதளவிற்கு நன்மையையும், சிறிது தவறு என்றால் பெரிதளவிற்கு அதற்கான பிரச்சனையும் தரக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே கவனத்தோடு கண்ணியத்தோடு இருப்பது என்பது மிக முக்கியம். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பஞ்சம சனியாக இருக்கக்கூடியவர் ஜூலை பதிமூன்று முதல் வக்கரம் பெறுகிறார். அதனால்தான் பதறாமல் இருப்பது, கதறாமல் இருப்பது உங்களுக்கு இப்போது சாத்தியம். இதுவரை பதறிய கதறிய நிலையிலிருந்து மாறி வெற்றி வேண்டும் என்றால் சனி பகவானுடைய நட்சத்திரம் என்பது கோச்சார ரீதியில சனி பகவான் பயணப்படக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது ஒரு ஃபவுண்டேஷன். நல்ல விஷயத்திற்காக ஒரு சிறு மாற்றத்தை செய்து கொண்டீர்கள் என்றால் வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்கள் பெறுவதற்கான அமைப்பை இது தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் இந்த விருச்சிக ராசி என்பவர்களை உங்களுடைய ராசிக்குள் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர மண்டலத்தை அமைப்பு என்பது குரு விசாகம், சனி பகவான் அனுஷம், புதன் கேட்டை. ஆகையினால் இவையெல்லாம் எப்படியோ ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு வெற்றியை தருவதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. நிச்சயமாக ஏதேனும் ஒரு காரணத்தினால், ஏதேனும் ஒரு காரணம் குடும்பத்திலிருந்து சற்று பிரிந்திருக்கக்கூடிய அந்த அமைப்பில் இருக்கிறீர்கள் என்றால் அவர்கள் ஒன்று சேர்வதற்கான அதிகப்படியான வாய்ப்பு. தொழிலிலே இருப்பவர்களுக்கு இதுக்கு முன்பு இருந்ததை விட இப்போது வளர்ச்சி என்பது அதிகரிக்கும். வியாபாரத்திலும் கூட அப்படித்தான். ஏதேனும் புதிய ஒரு சிந்தனை, புதிய ஒரு முயற்சி எல்லாம் மெதுவாக கை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவை ஒரு ஏதேனும் ஒரு சிறு மாற்றம் செய்து மனதளவில் மாற்றமோ அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்திலே மாற்றம் என்பது பூர்வ புண்ணியத்தினுடைய கர்ம வினை பயனின் நற்பலனை இப்போது பெறுவதற்கான வாய்ப்பை இந்த வக்கர சனி காலம் தரும். இருந்தாலும் சில விஷயங்களிலே கவனம், உங்களுடைய காதல் அல்லது உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலே சற்று கண்காணிப்போடு இருப்பது, எச்சரிக்கையோடு இருப்பது வெற்றியை தரும். காதல் விஷயத்திலே முரண்பாடு என்ற அந்த பேச்சு முரண்பாடெல்லாம் சில நேரத்திலே சிக்கல் தரும். பெண்களாக இருப்பவர்களுக்கு இந்த மாதம் என்பது அற்புதமான அனுகூல பலன்களை தரும். நினைத்ததை சாதித்துக் கொள்வதற்கு நீங்கள் எது வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அது கிடைக்கக்கூடிய ஆடை, அணிகலன்கள், ஆபரணம். ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் அங்கும் கூட உங்களோடு பணிபுரிபவர்கள் உங்களுக்கு இணக்கமாக இருந்து ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பை இந்த காலநிலை என்பது நிச்சயமாக ஏற்படுத்தும். சந்திராஷ்டம தினங்கள் என்று பார்க்க வேண்டும் என்றால் ஜூலை இருபத்தி ரெண்டு எட்டு பதினைந்து ஏஎம் முதல், அதாவது காலை எட்டு பதினைந்து மணி முதல் ஜூலை இருபத்தி ஏழு பத்து ஐம்பத்தி ஒன்பது ஏஎம் வரை. ஆகையினாலே இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று ஆகிய நாட்கள் முழுவதும் சந்திராஷ்டமம். அது மட்டுமல்லாமல் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஜூலை மாதத்திலே நான்கு, ஐந்து, ஆறு, பதினான்கு, பதினைந்து, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்களிலே நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை தரும். இந்த மாதத்தை பொறுத்தவரை உணர்ச்சி பூர்வமாக ஏதேனும் சென்று, அதுவும் தொழில் வியாபாரத்தில ஏதேனும் உணர்ச்சி கோபப்படுவதோ அல்லது ஏதேனும் ஒரு அகங்காரத்தை காட்டுவதோ உங்களுடைய அட்டிடியூட் காட்டி சிக்கலிலே ஈடுபடக்கூடாது. மெது பொறுமையாக இருப்பது என்பது முன்னேற்றத்தை தந்துவிடும். பொறுமையாக இருக்கிறோம் என்று சிரித்து சிரித்து யாரேனும் சிக்கலிலே மாட்டிவிடலாம் என்று நினைத்து செயல்பட்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு மன கஷ்டத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகையினால உண்மையான உள்ளன்போடு ஒரு விஷயத்தை செய்யும் போது இந்த மாதம் என்பது ஆறுதலை அளிக்கும். ஒரு சர்ச்சையை தீர்க்க நீங்கள் நாட வேண்டிய விஷயம் என்ன? உண்மையான நெருக்கம், உண்மையான அன்பு, உண்மையான பாசம், இவையெல்லாம் கூட துணிச்சலான ஒரு தீர்மானம். நல்ல விஷயத்தையே இனி செய்வது என்பது துணிச்சலான தீர்மானம். சூதுவாதுகளில் ஈடுபடாமல் இருப்பது முந்தைய பிரச்சனைகளிலிருந்து தீர்த்து வெளிவருவதற்கு வாய்ப்பை தரும்.
உடல் நலம் சார்ந்து சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் கேதுவோடு இணைந்திருக்கிறார். தினந்தோறும் அதிகாலை எழுந்தவுடன் விநாயகர் வழிபாட்டோடு நாளை துவக்க வேண்டும். ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள், டயபெட்டிஸ், பிளட் பிரஷர் இருந்தால் அதற்கு உரிய நேரத்திலே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் சில சமயங்களிலே உடல்நிலை என்பது இந்த அறுவை சிகிச்சை வரை செல்லக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வாகன பயணங்களிலே எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். உணர்வு பூர்வமாக பேசி தலைவலி போன்ற விஷயத்தை ஏற்படுத்தி கூடா ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. பெரிய அளவிலே சாதாரணமாக உடல்நல பிரச்சனைகள் இல்லை என்றாலும் கூட நீங்கள் ஏதேனும் அலைச்சலின் காரணமாக சோர்வு நிலை என்பது ஏற்படலாம். மாதத்தினுடைய மைய பகுதிகளிலே உங்களுடைய குழந்தைகளின் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. உங்களுடைய வாழ்க்கை துணை அவர் ஏதேனும் விருப்பப்பட்ட உணவு அல்லது ஏதேனும் தேவையில்லாத விருப்பப்பட்ட உணவை சாப்பிடுகிறேன் அல்லது விருப்பப்பட்ட ஏதேனும் பானத்தை அருந்துகிறேன் என்று சிக்கலில் சென்று ஒரு விஷயத்தில் அடிமையாகுவதோ அல்லது உணவு காரணமாக ஏதேனும் ஒரு உடல்நலக் கோளாறோ ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். மாணவர்கள் என்றால் பள்ளி கல்வியை முடித்து இருப்பவர்களுக்கு, கல்லூரி கல்வியில இருப்பவர்களுக்கு அற்புத அனுகூலங்கள் எல்லாம் இருக்கும். சிறு மாணவர்கள், அதாவது பள்ளி படிப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஏதேனும் அந்த சேட்டை செய்யக்கூடிய அந்த பண்பு என்பது மேலோங்கும். அதனால் ஏதேனும் அடிபடக்கூடிய காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதனால் பெற்றோர்கள் சரியான முறையில் கண்காணிப்பது என்பது அவசியம். கல்லூரியை தாண்டிய மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் ஏதேனும் ஒரு புதிய பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து இதற்கு முன்பு ஏதேனும் நிலுவையில் இருக்கிறது, ஏதேனும் தேர்ச்சி பெற வேண்டும் என்றால் அவற்றை படிக்கும்போது வெற்றி என்பது இருக்கும். காதல் நிச்சயமாக திருமணமாக மாறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனாலும் கூட உங்கள் எண்ணங்கள் கடந்த காலத்தை விட இப்போது உங்களை நோக்கி ஒரு உறவு வருமா என்று எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையை தரும். நிச்சயமாக வரக்கூடிய காலங்களிலே அது உண்மையிலேயே ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய முக்கியமான நிகழ்வாக மாறும். உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது இனிய உங்களோடு நண்பர்களாக அல்லது வேலையிலே உடன் இருப்பவர்கள் அவர்களுடைய உதவி மற்றும் அவர்கள் செய்யக்கூடிய, அவர்கள் சொல்லக்கூடிய அந்த நன்னடத்தை அல்லது நல்ல விஷயங்களின் மூலமாக உங்களுடைய மதிப்பு, அதை கேட்டு நடந்தால் மதிப்பு கூடும். ஒரு புதிய வேலையை தேடுகிறீர்கள் என்றால் நிச்சயமாக அது இதற்கு நல்ல நேரம். விண்ணப்பித்தால் கிடைப்பதற்கு வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆனால் சற்று கிடைக்கவில்லை என்றாலும் கூட மனம் தளராமல் முயற்சி செய்யும் போது வரும் மாதங்களிலே வெற்றி என்பது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. எனது அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிட்டு மேலும் உற்றார் மேலும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திலே இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நல்க வேண்டுகிறேன். நன்றி.